Hi friends, நம்ம இன்னைக்கு பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோடு ஃபேஸில் ஒரு ஒன்றே கால் ஏக்கரா ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டு தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி சர்வீஸ் வந்துருங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி வந்துருங்க. இந்த லேண்டுக்கு மட்டும் இண்டிவிஜுவலாக வந்துருங்க. அது இல்லாமல் ஃபுல்லாக ஃபென்சிங் வந்துருங்க. டைமண்ட் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பிஏபி வாய்க்கால் பாசனம் பாயிங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் ஏரியாலே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டை சுற்றியுமே வீடு நிறைய இருக்குதுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. இந்த பூமியிலேருந்து ரெண்டு பூமி தள்ளி பார்த்தா உப்பார் டேம் வந்துடுங்க. திருமூர்த்தி மலையிலேருந்து வர்ற தண்ணி இது வழியாக தான் போகுங்க. அதனால் என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. இந்த தோப்புலேருந்து ரெண்டு மூணு பூமி தள்ளி போனால் ஓடை இருக்குதுங்க. அதனால் வருஷத்தில் ஒரு தண்ணி வரனால கிட்டத்தட்ட பத்து மாதத்துக்கு தண்ணி பிரச்சனையும் இருக்காதுங்க. இந்த பூமி ஒட்டி பிஏபி வாய்க்காலும் போகுதுங்க. இந்த லேண்டுமே பாய்ங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா இருந்துச்சுங்க. அது கோயம்புத்தூர்காரர் தான் தற்சமயம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த பூமி ஒட்டியே வருங்க. பார்த்தீங்கன்னா கல் நட்டிக்கிறாங்க. அதெல்லாம் சேல் ஆயிடுச்சுங்க. இந்த லேண்டு மட்டும் மட்டும் பார்த்தீங்கன்னா தனி சர்வீஸோடு இருக்குதுங்க. நீங்கள் ஒரு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க, ஒன்றே கால் ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஒரு தெளிவான இடங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குதுங்க. இந்த லேண்ட் ஒட்டியே பார்த்தீங்கன்னா குடிநீர் டேங்கும் இருக்குதுங்க. வில்லேஜுக்குமே இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த லேண்ட்லேருந்து கால் கிலோமீட்டர்லேயே ஜங்ஷன் இருக்குதுங்க. ஹாஸ்பிட்டலு, பேங்க் வசதி, பெட்ரோல் பங்க்கு எல்லா சௌகரியமுமே இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரியவட்டிங்கிற ஜங்ஷனில் இருக்குதுங்க. பெரியவட்டி ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு நாலு கிலோமீட்டர் தான் வருங்க. நீங்கள் பெரியவட்டிலேருந்து குன்னடம் போகிற பைபாஸ் வழியாக வரலாங்க. இந்த மாதிரி ஒரு தெளிவான இடம் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. இது புதுசாக வந்திருக்குதுங்க. ரேட் ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சம் தான் சொல்கிறாங்க சர்வீஸோட. நீங்கள் சர்வீஸ் இல்லாமல் எடுத்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி ஓரு லட்சம் தான் சொல்கிறாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து தர்றாங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Eight five two six four two nine zero four zero எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.